kallakurichi மாவட்டம் ஈனூர் கிராமத்தை சேர்ந்த சேகர் தங்கம்மாள் தம்பதியர்களுக்கு மகளான கனிமொழி சிவசக்தி இரு மகள்களுக்கும் captain சமாதி முன் காதணி விழா நடைபெற்றது. இதில் vijaykanth பிரேமலதா அவர்கள் கலந்து கொண்டார். vijaykanth பிரேமலதா அந்த இரு மகள்களுக்கும் captain ஐயா முன்னிலையில் சாமி கும்பிட்டுவிட்டு, அதாவது captain ஐயாவை கும்பிட்டுவிட்டு அதில் ஆரத்தியும் எடுத்துவிட்டு காது குத்தும் கனிமொழி சிவசக்தி இருவருடன் சேர்ந்து ஐயா captain அவர்களுக்கு ஆரத்தி எடுத்தார். ஆரத்தி எடுத்து முடித்துவிட்டு ஐயாவிற்கு பூமாலை தூவியும் சிறப்பித்தார். தீபத்தினை காற்றி முடித்துவிட்டு இருவர்களுக்கும் அங்கு சுற்றியுள்ளவர்களுக்கும் premalatha vijaykanth அவர்களின் கையினாலே திருநீர் எடுத்து ஒருவருக்கு ஒருவர் இட்டு சிறப்பித்தார் விழாவை. captain ஐயா மறைந்தாலும் அவர்களிடத்தில் நான் இருந்து அனைவருக்கும் நன்மை செய்வேன் என்று முன்னிற்கும் vijaykanth பிரேமலதாவை நாம் அனைவரும் பாராட்டியே வேண்டும். பிறகு vijaykanth ஐயா முன்னிலையில் உள்ள பூவை எடுத்து அவர்களுக்கு மலர் தூவியும் விழாவை சிறப்பித்தும் அவர் அடிக்கடி கொடுக்கப்படும் உணவு. captain ஐயா கோவிலில் எப்பொழுதும் அன்னதானம் நடைபெறும். அதனால் அன்னதானத்தில் படைக்கப்படும் உணவு முதலில் captain ஐயாவுக்கு படைப்பார்கள், பிறகுதான் மனிதர்களுக்கு கொடுப்பார்கள். மற்றும் captain ஐயா சமாதியில் மலர் தூவியும் சிறப்பித்தார். மலர் தூவுவதற்கு முன் அருகிலுள்ள இரு பிள்ளைகளுக்கும் மலரை கொடுக்கச் சொல்லி அதை தூவி அழகாக vijaykanth premalatha vijaykanth ஐயா சமாதிற்கு அஞ்சலி செலுத்தினார்கள். பிறகு காதணி விழாவில் கலந்து கொண்ட kallakurichi ஊரைச் சேர்ந்த அனைவருக்கும் captain ஐயாவின் பிரசாதத்தை வழங்கினார் vijaykanth பிரேமலதா அவர்கள். ஒருவர் கூட விடாமல் அனைவருக்கும் வழங்கினார். அலைகடல் என திரண்டு வந்த மக்கள் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பிறகு காதணி விழா தொடங்கியது. தாய் மாமையின் மடியில் இரு பிள்ளைகளும் உட்கார வைத்து முறையாக காதணி விழா ஆரம்பித்தது. காது குத்தும் பொழுது பிள்ளைகளுக்கு வலிக்கும் என்பதால வாழைப்பழத்தை உரித்து ரெடியாக வைத்துள்ளனர்கள் முறை மாமன்கள். காது குத்தும் பொழுது உன்னிப்பாக உத்து பார்த்த vijaykanth பிரேமலதா அவர்கள் வலிக்கிறதா என்று கேட்டும் பிறகு காதில் குத்தும் பொழுது பார்த்து குத்த வேண்டும், சரியாக குத்த வேண்டும் என்று அறிவுரை கூறினார்கள். ஒரு வழியாக காது குத்தை தொடங்கியது. முதல் பிள்ளைக்கு காது குத்துவதை மிக உற்று நோக்கி பார்த்தார் premalatha vijaykanth அவர்கள். இந்த வீடியோவை பார்க்கும் எத்தனை பேர்களுக்கு தாய் மாமையின் மடியில் உட்கார்ந்து காது குத்தினர்கள் என்று மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். vijaykanth பிரேமலதா முன்னிலையில் கள்ளக்குறிச்சியிலிருந்து இங்கு வந்து காதணி விழா நடத்தியது மிகவும் பெருமையாக உள்ளது என்று ஐயாவின் ரசிகர்கள் தெரிவித்துள்ளனர்கள். பிறகு vijaykanth பிரேமலதா அவர்கள் நலம் விசாரித்தார்கள். இவ்வளவு அழகாக காது குத்தும் பெண்ணுக்கு வலிக்கக்கூடாது என்று தாய் மாமன் வாழைப்பழத்தை ஊட்டுகிறார்கள். இந்த காட்சி பார்க்கும் பொழுது அவ்வளவு இனிமையாக உள்ளது. மக்கள் அனைவரும் premalatha vijaykanth பார்த்தவுடன் ஆர்வத்தில் தெளிந்து போய் நின்றார்கள். ஒரு வழியாக இருவருக்குமே காதணி விழாவில் காது குத்தி முடிந்தது. இந்த பெண் வலியை பொறுத்து கொள்வதற்காக எவ்வளவு அழகாக வாழைப்பழத்தை கடித்து தின்றார் என்று நீங்களே பாருங்கள். ஒரு வழியாக இருவருக்குமே காதணி விழா முடிந்தது. பிறகு ஆரத்தி எடுத்தார்கள். அந்த ஆரத்தியில் பார்த்து கொண்டால் மலர்களை தூவியும் premalatha vijaykanth அவர்கள் தங்களால் முடிந்த ஒரு சில உதவிகளையும் அங்கு வழங்கினார்கள். captain ஐயாவின் பெயரில் மொய் கவரை வழங்கினார் vijaykanth பிரேமலதா அவர்கள். இருவருக்குமே மொய் கவரை கொடுத்துவிட்டு அனைவருக்கும் நன்றி சொல்லிவிட்டு இரு பிள்ளைகளையும் தட்டி கொடுத்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார் vijaykanth பிரேமலதா அவர்கள். கள்ளக்குறிச்சியிலிருந்து 7 மணி நேரம் பயணித்து ஐயா captain ஐயா சமாதியில் வந்து அவர்கள் முன்னிலையில் ஆசிர் பெற்றார்கள்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
இப்போ என்ன ஊரில் வந்து காது குத்துருக்கீங்க?
kallakurichi மாவட்டம்.
சரி.
தியாகதுருகம் தெற்கு ஒன்றியம்.
சரி.
ஈயனூர் கிராமம்.
ஸோ அங்கேருந்து வந்து இப்போ vijaykanth சமாதி வந்து காது குத்திருக்கீங்க இல்லையா?
ஆமாம்.
ஏன் இந்த மாதிரி?
captain வந்து ரொம்ப பிடிக்கும்.
சரி.
அதனால் காது குத்துறோம்.
இது எத்தனை இது பஸ்ஸுக்கு எவ்வளோ ஆச்சு? எங்கேருந்து வந்தீங்க? எவ்வளோ தூரம்?
அதெல்லாம் அது வேண்டாம்.
சொல்லுங்கள்.